சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது ஒரு முறை அல்ல, பல முறை உன்னை தேடி வந்து அவமானப்படுத்தி தெரிந்தேன். அவமானப்பட்டு திரிந்து பார்த்து பார்க்காமல் நீ சென்று விட்டாய். அதை பார்த்து வருத்தப்பட்டு நின்று விடவில்லை. பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று பல முறை உன்னை தேடி வந்தேன். அந்த பலமுறையும் நீ என்னை அவமானப்படுத்தினாய். நான் உன் சாயப்பா என்பதனால் தான் இப்பொழுது கடைசி முறையாக உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த முறையும் நீ என்னை பார்த்தும் பார்க்காமலும் சென்று என் வாக்கை கேட்காமல் சென்றாய். இதுதான் இறுதி என்று தேடி வந்தேன். ஆனால் நீ புத்திசாலித்தனமாக உன் விதியை மாற்றும் எண்ணத்தோடு என் வாக்கை கேட்டு வந்துவிட்டாய். ஏன் நீ என்னை அவமானப்படுத்தி என்னை அலட்சியம் செய்கிறாய்? தெய்வ துணையும் வேண்டாம் என்று நினைக்கிறாயா? மனிதர்கள் உன்னை உதாசீனம் செய்தால் தெய்வத்தின் மீது உனக்கு ஏன் கோபம் வருகிறது? ஒவ்வொரு காரியம் நடக்கிறது என்றால் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் இருக்கும் ஏன் என நீ நம்பாமல் இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இதனால் வரை நடந்தது எல்லாமே உன் விதியும் படியும் கர்மாவின் படியும் வருகிறது, நடந்து வருகிறது. அதாவது பல விஷயங்களை உனக்காக குறைத்து கொண்டிருக்கிறேன். நான் ஏன் தெரியுமா? உன்னால் தாங்க முடியாது என்று நீ என்னிடம் கேட்டதை நான் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது வேண்டுமானால் ஒரு சில காரியங்கள் தாமதமாகலாம். அதற்காக நான் எப்பொழுதுமே எதுவுமே உனக்கு செய்யவில்லை என்று ஆகுமா? உன் வாழ்க்கையை பின்னோக்கி பார். உன்னுடன் உதவி இல்லாமல் தான், அதாவது என்னுடன் உதவி இல்லாமல் தான் நீ தாண்டி வந்தாயா? நான் உனக்கு எதுவுமே செய்யாமல் தான் நீ நலன் பெற்றாயா? யோசித்துப்பார். இதற்காக தெய்வத்தின் மீது உனக்கு வெறுப்பு வருகிறது. தெய்வத்தை ஏன் மதிக்காமல் செல்கிறாய்? தெய்வத்தின் துணை இல்லாவிட்டால் உன் நிலை என்ன ஆகும் தெரியுமா? என் வாயால் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கிறதே புரிந்து கொள். அதாவது புரியவில்லை என்றால் பேராபத்தில் சிக்கி தவிப்பாய். உன் எண்ணத்தில் நின்று கொண்டு தெய்வத்தை மதிக்காமல் செல், தெய்வத்தின் வாக்கை கேட்காமல் செல் என்று சொல்லிக் கொண்டிருப்பது யார் தெரியுமா? பேராபத்தில் விழ வைக்கும் தீய எண்ணம்தான். தீய எண்ணம் உன் முழுமையாக உன்னை ஆட்கொண்டு விட்டிருக்கிறது.
அதற்கு நீ அடிமையாகிவிட்டால் இருக்கும் வாழ்வையும் நீ இழப்பாய். தெய்வத்தை எப்போது கண்டு கொண்டாம் காணாமல் சென்று விடாதே. தெய்வத்தின் மீது உன் வெறுப்பை காமிக்காதே. தெய்வத்தின் நம்பிக்கை இழந்து விடாதே. தெய்வம் என்றும் உனக்கு கை கொடுக்கும். நீ இத்தனை முறை என் வாக்கை கேட்கவில்லை என்றாலும் கடைசியாக ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் என்று வந்தேன். உன்னை தேடி இந்த தெய்வத்தையோ நீ மறந்து விடுகிறாய். வேண்டாம் குழந்தையே. தெய்வத்தின் சக்தி இல்லை என்றால் தீய சக்தி முழுமையாக உன்னை ஆட்கொண்டு விடும். பிறகு உன்னை காப்பாற்ற இங்கே எவரும் இல்லை என்பதை மறந்து விடாதே. நான் உனக்காக இருக்கிறேன் இன்று இனியும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் விதியின்படி நடந்து விடுவதுதான் எல்லாம் ஆகும். தடுக்க என்னால் முடியாது அல்லவா? உன் மீது நம்பிக்கை இருக்கும் வரை தானே நானும் வருவேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை தானே நீயும் என்னை வணங்குவாய். இங்கே எல்லாம் நம்பிக்கைதான். ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்பிக்கையும் தன்மானமும் தன்னம்பிக்கையும் இல்லை என்றால் உன் வாழ்வை இழப்பான் என்பது உறுதியான ஒன்று. நீ வாழ்க்கை இழக்கப் போகிறாயா? இல்லை தெய்வ சக்தியை இருக்க பிடித்து கொண்டு வாழ்வை வாழப் போகிறாயா? இரண்டில் ஒரு முடிவை எடுத்து உடனடியாக என்னிடம் சொல். உனக்காக உன் இல்லத்தில் இன்று நான் காத்திருக்கின்றேன். நீ சொல்ல போகும் பதில்தான் உன் வாழ்க்கையில் முடிவு இருக்கிறது. அந்த தீய சக்தியை அழிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு பதிலை சொல். நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.